எங்கே செல்கிறாய் மனிதா? உன் பாதை சரிதானா? கவனி, செயல்படு.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயரால் ஆமென். எங்கள் அன்பு நிறைந்த தகப்பனே, பேரிரக்கத்தின் ஊற்றான எங்கள் கடவுளே, நீர் எத்துணை நல்லவர். ஆண்டவரே, பேச தெரியாத உம்முடைய பிள்ளைகளுக்கு உம்முடைய வல்லமையை உட்புகுத்தி அவர்கள் பேசும்படியாக மட்டுமல்ல, உம்முடைய புகழை எடுத்துரைக்கும்படி செய்கிறீர். அன்பின் தகப்பனே, இந்த உலகிலே நடக்க முடியாத மனிதர்களை அவர்களுடைய கால்களுக்கு உறுதி அளித்து நடக்க வைக்கிறீர். அது மட்டுமல்ல, நடந்து பல சாதனைகளை செய்யும்படி நீர் அற்புதங்களை செய்கிறீர். உயிருள்ளவரே, அதுபோல மனிதனுக்கு எந்த எந்த அவயவங்கள் குறைபட்டு நிற்கிறதோ அவைகளுக்கெல்லாம் நிறைவை அளித்து பேசவும் கேட்கவும் நடக்கவும் மனிதர்கள் உம்முடைய புகழை பாடி ஆண்டவரே உமக்கு சான்று பகரவும் செய்கிறீர். உயிருள்ள தகப்பனே, இந்த வேளையிலே இந்த வழிபாட்டில் பங்கெடுக்கிற ஒவ்வொரு மகனையும் ஒவ்வொரு மகளையும், குறிப்பாக காது கேட்கும் திறன் குறைந்தவர்களுக்கு காதும் கேட்கும் திறனை கொடுப்பீராக. அப்பா, என்னால் ஒன்றும் செய்ய முடியவில்லை, ஒன்றும் பேச முடியவில்லை, திக்குவாயாக இருக்கிறேனே, பலர் மத்தியிலே பேசுவதற்கு என்னால் முடியவில்லையே, என்னுடைய வார்த்தைகள் குளறுகின்றனே, ஆண்டவரே என் மீது இரக்கம் வைக்க மாட்டீரா என்று கேட்கிற பிள்ளைகளுக்கு பேசும் திறனை அளிப்பீராக. பேசுவதையே அவர்களுக்கு வாழ்வின் ஆதாரமாக இருக்கும் அளவிற்கு உயர்த்துவீராக. தகப்பனே, நான் எழுந்து நடக்க முடியவில்லையே, நான் முடமாக இருக்கிறேனே, உடலில் முடம் இல்லாவிட்டாலும் கூட உள்ளத்திலே ஊனமாய் இருக்கிறேனே, என்னை இந்த சமுதாயம் அழுத்தி எனக்கு வலிமையை குறைக்கின்றதே, தளர்ச்சி ஏற்பட செய்கிறதே, அப்பா எனக்கு வலிமையை தாரும், ஆவியின் ஆற்றலை தாரும். தகப்பனே, என்னுடைய வாழ்விலே எழுந்து ஜொலிக்க வேண்டும், உமக்காக ஜொலிக்க வேண்டும், உமக்காக பிரகாசிக்க வேண்டும், உம்முடைய வரங்களை பெற்று ஆண்டவரே உமக்கு சான்று பகர வேண்டும் என்று துடிக்கின்ற பிள்ளைகளுக்கு சாட்சி பகருகின்ற வலிமையை, திராணியை கொடுத்தருளும் ஆண்டவரே. ஆசீர்வதியும்.
ஆசீர்வதியும் ஆண்டவரே. என்னுடைய பொருட்செல்வத்தை தர்மம் செய்து பிள்ளைகள் பிழைக்கும்படி அயலானில் என்னுடைய அன்பை வெளிப்படுத்த வேண்டும் என்று விரும்புகின்றவர்களுக்கு வாசலை திறந்து விடுவீராக, வாசலை திறந்து விடுவீராக. எனக்கு எல்லாம் இருந்தும் அமைதி இல்லையே என்று சொல்லுகிற உம்முடைய பிள்ளைகள், அமைதி இல்லையே என்று சொல்லுகிற உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே, அமைதியை பெறும்படி, ஆற்றலை பெற்றுக் கொள்ளும்படி, உமக்கு உரிய பிள்ளைகளாக சான்று பகர்ந்து வாழ்ந்து உம்மை மகிமைப்படுத்தும்படி அவர்களிடம் உள்ளதை பகிர்ந்தளிப்பதனால் அந்த நிறைவு கிடைக்கும், அந்த அமைதி கிடைக்கும், அந்த மகிழ்ச்சி கிடைக்கும் என்று அவர்களுக்கு சொல்லித்தாரும் ஆண்டவரே. தெய்வமே, நீர் அதை கற்றுத்தர வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். பிள்ளைகளுக்கு இந்த வலிமையை ஊட்ட வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்க வேண்டும், ஆற்றலால் நிரப்ப வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு மகனையும் ஒவ்வொரு மகளையும் இந்த வழிபாட்டில் பங்கெடுக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். இந்த மன்றாட்டுகளை உமது அன்பு மகன் எங்கள் நேச ஆண்டவர் உயிருள்ள எங்கள் மீட்பர் இயேசுவின் பரிசுத்த பெயரில் தாழ்மையோடு ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். புனித மார்க்கு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். 7ஆம் அதிகாரம் 31-இலிருந்து 37வது இறைவாக்கு முடிய. இயேசு தீர் பகுதியை விட்டு சீதோன் வழியாகச் சென்று தெக்கப்போலி பகுதி நடுவே வந்து கலிலேய கடலை அடைந்தார். காது கேளாதவரும் திக்கி பேசுபவருமான ஒருவரை சிலர் அவரிடம் கொண்டு வந்து அவர் மீது கை வைத்து குணமாக்குமாறு அவரை வேண்டிக் கொண்டனர். இயேசு அவரை கூட்டத்திலிருந்து தனியே அழைத்துச் சென்று தம் விரல்களை அவர் காதுகளில் இட்டு உமிழ்நீரால் அவர் நாவை தொட்டார். பிறகு வானத்தை அண்ணாந்து பார்த்து பெருமூச்சு விட்டு அவரை நோக்கி, எஃபேத்தா, அதாவது திறக்கப்படு என்றார். உடனே அவருடைய காதுகள் திறக்கப்பட்டன, நாவும் கட்டவிழ்ந்தது. அவர் தெளிவாக பேசினார். இதை எவருக்கும் சொல்ல வேண்டாம் என்று அவர் கட்டளையிட்டார். அவரது கட்டளைக்கு நேர் மாறாக இன்னும் மிகுதியாய் அவர்கள் அதை அறிவித்து வந்தார்கள். அவர்கள் அளவு கடந்த வியப்பில் ஆழ்ந்தவர்களாய், இவர் எத்துணை நன்றாக யாவற்றையும் செய்து வருகிறார், காது கேளாதோர் கேட்கவும் பேச்சற்றோர் பேசவும் செய்கிறாரே என்று பேசிக்கொண்டார்கள். இது வாழ்வுதரும் கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இயேசுவின் இணையற்ற பெயரில் எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, உங்களுக்கு என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள்.
நீங்கள் நலமாக இருப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன். நீங்கள் நலமாக இருக்க வேண்டும் என்று பிரார்த்திக்கிறேன். ஒவ்வொரு நாளும் உங்களிடமிருந்து உற்சாகமூட்டுகின்ற பதில்கள் வருகின்றன. உங்களுக்காக நிறைய ஜெபிக்க வேண்டும் என்ற வேண்டுதல்களோடு பதில்கள் வருகின்றன. அன்பானவர்களே, உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். உங்களுடைய தேவைகளை நம்முடைய ஆண்டவரும் மீட்பருமான இயேசு கிறிஸ்து நிறைவாக நிறைவாக நிரப்புவார். நன்மைகளால் நிறைவேற்றி உங்களை நன்மைகளால் நிரப்புவார். அன்பானவர்களே, நம்முடைய ஆண்டவர் எவ்வளவு வல்லமை உள்ளவர் பாருங்கள். ஒரு காது கேளாதவரை அழைத்து சென்று, தன்னுடைய விரல்களை அவர் காதுகளில் இட்டு உமிழ்நீரால் அவர் நாவை தொட்டார். காது கேளாதவர், பேச முடியாதவர். உமிழ்நீரால் அவர் நாவை தொட்டார். அவருடைய விரலால் காதுகளை தொட்டார். அன்பின் சகோதர சகோதரிகளே, இயேசு எவ்வளவு பரிவை காட்டுகிறார், தனிப்பட்ட அன்பை காட்டுகிறார். A very, very personal attention given to this man. Not only to this man, he gives such attention to every one of us. To every one of us. God is so loving, so kind and generous. That Lord is with you. That kind and generous Lord is with you. அன்பானவர்களே, இந்த தொடுதலை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். தினம் தினம் இந்த ஆண்டவருடைய கருணையை நாம் பார்க்க முடிகிறது அருட்சாதனங்களில். அன்பானவர்களே, எசாயா புத்தகத்தில 35வது அதிகாரம் அதில் 6வது வசனத்தில் நாம் வாசிக்கிறோம். அப்பொழுது கால் ஊனமுற்றோர் மான் போல் துள்ளி குதிப்பர், வாய் பேசாதோர் மகிழ்ந்து பாடுவர், பாலை நிலத்தின் நீரூற்றுக்கள் பீரிட்டு எழும், வறண்ட நிலத்தில் நீரோடைகள் பாய்ந்து ஓடும். எப்பொழுது? ஆண்டவர் இயேசு வரும் பொழுது. ஆண்டவர் இயேசு எங்கே வருகிறார்? அன்பானவர்களே, அருட்சாதனங்களில் தினம் தினம் நம்முடைய திருப்பலி பீடத்தில் வருகிறார். நாம் பெறுகின்ற நற்கருணையில் வருகிறார். நாம் பெற்றுக்கொள்ளுகின்ற பாவ அறிக்கையில் வருகிறார்.
தண்ணீரும் எண்ணெயும் அருட்சாதனங்களில் பயன்படுத்துகின்ற திருமுழுக்கில் அவர் அற்புதமாய் தென்படுகிறார். உறுதி பூசுதலில் அவர் இறங்குகிறார். நோயில் பூசுதல் எப்படிப்பட்ட நோயாளிக்கும் ஆறுதலை அளிக்கிறது. அவன் உள்ளத்தில் நம்பிக்கை ஊட்டுகிறது. பலருக்கு வாழ்வை கொடுக்கிறது. இக வாழ்வை அல்லது நிலை வாழ்வை பெற்றுக் கொள்ளுகிறார்கள். இந்த அடையாளங்கள் வழியாக ஆண்டவர் இயேசு தனியே அழைத்து சென்று தம் விரல்களை அவர் காதுகளில் இட்டு உமிழ்நீரால் அவர் நாவை தொட்டார் என்பது அவருடைய தனி கவனம் செலுத்துவது மட்டுமல்ல, அவருடைய உடலை நமக்கு மருந்தாக தருகிறார். அவருடைய தொடுதல் நமக்கு அரும் மருந்தாக அமைகிறது. இயேசுவினால் தொடப்பட வேண்டும். இயேசுவினால் தொடப்பட வேண்டும். நீ இயேசுவிடம் வர வேண்டும். அன்பானவர்களே, காது கேளாதவரும் திக்கி பேசுபவருமான ஒருவரை சிலர் இயேசுவிடம் கொண்டு வந்தார்கள். நோயாளிகளை இயேசுவிடம் கொண்டு வருகிறீர்களா? நோயாளிகளாக இருப்பவர்கள் இயேசுவிடம் வருகிறீர்களா? இயேசுவினுடைய சீடனாக இருக்கிறவன் இயேசுவின் அருகில் அமர வேண்டும், இயேசுவிடம் வர வேண்டும். இயேசுவினுடைய சீடனாக இருக்கிறவன் இயேசுவிடம் மற்றவர்களை கொண்டு வந்து சேர்க்க வேண்டும். இதில் எந்த ரகத்தை சேர்ந்தவர்கள் நாம்? கொண்டு வருகிறவர்களா? இயேசுவின் அருகில் அமர்ந்து இருப்பவர்களா? இயேசுவினுடைய தொடுதலை பெறுவதற்கு அவர் அருகில் வர வேண்டும். இயேசு நம்மை அழைக்கிறார், வாருங்கள். யோவான் நற்செய்தி நமக்கு சொல்லுகிறது, 7வது அதிகாரம் 37வது வசனம், வாருங்கள், தாகமாக இருப்பவர்கள் எல்லாரும் என்னிடம் வாருங்கள். நீங்கள் இயேசுவிடம் வர தயங்குகிறீர்களா? நீங்கள் சுகம் பெற வேண்டாமா? இயேசு உங்களை தொட்டு உங்களை பலப்படுத்த வேண்டாமா? உங்களுடைய வார்த்தைகள், உங்களுடைய கேட்கும் திறன், இவைகள் வழியாக உங்களை ஆண்டவர் இயேசு வளர்க்க, பலப்படுத்த வேண்டாமா? இயேசுவிடம் வாருங்கள். God bless you. Praise the Lord.